Hi friends, welcome to ChittuKuruvi Kitchen. Today சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம 6 வகையான கீரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கீரையில் பார்த்திங்கன்னா 60 வகையான கீரை இருக்குது. அதில் நம்ம 6 வகையான கீரை தான் செய்ய போகிறோம். கீரை அப்படின்னு பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சத்துக்கள் நிறைந்த இந்த கீரையை வாரத்தில் 2 நாள்லேருந்து 3 நாள் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். முடியல அப்படின்னா வாரத்தில் ஒரு நாளாக தான் சேர்த்துக்கணும். நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த கீரையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ChittuKuruvi Kitchen நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். கீரை அப்படின்னாலே குழந்தைங்களுக்குலாம் பிடிக்காத முகம் சுளிக்கும். ஆனால் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கீரைனா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கீரை எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். தொய்யக்கீரை பண்ணைக்கீரை எடுத்து நல்லா ஆஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். தொய்யக்கீரை தனியாக கடைவாங்க, பண்ணைக்கீரை தனியாக கடைவாங்க. பண்ணைக்கீரை தனியாக கடைஞ்சால் உடம்பு வலிக்கும்னு சொல்லுவாங்க. ரெண்டும் சேர்த்து கடைஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
தொய்ய பண்ணை சேர்த்து கடையும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து 1/4 ஸ்பூன் சீரகம், 10 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா நல்ல விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கணும். போட்டு ஒரு கொதி வந்த உடனே கீரையை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்து நம்ம கீரை வந்து நிறையா பேர்த்துக்கு கருத்து போயிடும். கருத்து போகாமல் இருக்க சும்மா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் அல்லது வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து கடைஞ்சி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட தொய்யக்கீரை பண்ணைக்கீரை கடையில் சூப்பராக ரெடி ஆயிடும். சுட சுட சாப்பாடோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள்
அடுத்தது சீமை பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க, ரெயின் கீரைன்னு சொல்லுவாங்க, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை தான் நம்ம கடைய போகிறோம். இது நார்மலாக பார்த்திங்கன்னா தொட்டியில் வச்சாலே போதும், நல்லா படர்ந்துக்கிட்டு வந்துடும். இது நல்லா ஆஞ்சி எடுத்துக்கலாம்.
இந்த கீரை எப்படி கடையலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு, நமக்கு எவ்வளோ கீரை தேவையோ அந்த அளவுக்கு பருப்பை போட்டு ஒரு பொட்டு விளக்கெண்ணெய் தக்காளி போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். பருப்பு நல்லா வெந்தோடனே 20 சின்ன வெங்காயம், ஒரு 2 ஸ்பூன் சீரகம், 5 பச்சை மிளகா, 2 வரமிளகா கிள்ளி போட்டு நல்லா வெந்தோடனே கீரையை சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரைக்கு தண்ணி தேவையில்லை, அதுலேயே தண்ணி விடும். அதுலேயே நல்லா புழுங்க விட்டு வேக விட்டோம் அப்படின்னா கீரை சூப்பராக ரெடி ஆயிரும். அதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா ரத்த விருத்தியாகும், கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சி, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்தது மிளகு தக்காளி கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். கீரையில் இருக்க இலையை மட்டும் கிள்ளி எடுத்து சுத்தமாக அலாசி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மிளகு தக்காளி கீரை பொரியல் அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். ஒரு கத்த கீரைக்கு ஒரு 20 சின்ன வெங்காயம் போல் பொடியாக கட் பண்ணி சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கீரைக்கு முதல்ல தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகா கிள்ளி போட வேணாம், வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கீரை கசப்பு தன்மை உடையது. வரமிளகாத்தூள் போட்டிங்கன்னா அந்த கசப்பு எடுத்துரும். நிலக்கடலை வேக வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் துவரம் பருப்பு இல்லாட்டி கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எதுனாலும் போட்டுக்கலாம். நான் கடலை இன்னைக்கு வேவிச்சனால அதை சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா சுண்டணுன்னா கடலையும் போட்டு தேங்காய் பூவையும் சேர்த்து போட்டு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான கீரை பொரியல் ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான மிளகு தக்காளி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை குச்சியெல்லாம் இல்லாமல் ஆஞ்சி நம்ம இலையை மட்டும் தனியாக எடுத்து சுத்தமாக அலசி எடுத்துக்கலாம். அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம்.
ஒரு கப் முருங்கைக்கீரை, எந்த கப்பில் முருங்கைக்கீரை எடுக்கிறோமோ அதே கப்பில் 1/4 கப் பாசிப்பருப்பு, 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். உப்பு 1 ஸ்பூன் சேர்த்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்து சுகர் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எதுக்காகனா கீரை கடுத்து போகாமல் இருக்க, கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்க. ஒரு 2 விசில் விட்டால் போதும். வடச்சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்ச உடனே 10 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இந்த வெங்காயத்துக்கு அளவாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். வேக வச்ச கீரை அதோட தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் போட்டு பூ போட்டு இறக்கணும் அப்படின்னா நம்மளோட கூட்டு ரெடி ஆயிரும்.
கூட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது இந்த கூட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது முளைக்கீரை செய்ய போகிறோம். தண்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க, முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதில் இலசாக இருக்க தண்டு, முத்துன தண்டு இல்லாமல் இளந்தண்டை மட்டும் எடுத்து கீரையில் லைட்டாக அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பூச்சி வந்த மாதிரி இருக்கும். அந்த கீரையெல்லாம் கட் பண்ணி பிச்சை விட்டு எடுத்துடணும். இந்த மாதிரி பிச்சை எடுத்துகிட்டு இலசாக இருக்கிற தண்டை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக இருக்க தண்டெல்லாம் வேணாம், இலசாக இருக்கிற தண்டை மட்டும் போடலாம். இந்த கீரையில் பார்த்திங்கன்னா மண் அதிகமாக இருக்கும். நல்லா 2-3 தடவை அலசி எடுத்துக்கணும். கீரை நல்லா பொடியாக அரிஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்தாச்சு.
வச்சுட்டு பொடியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்டோடு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 30 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுன்னா ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க கீரை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், கீரையில் இருக்க தண்ணியை விடும். தண்ணி நல்லா விட்டு கீரை வெந்து நல்லா சுருண்டு வந்தோடனே தேங்காய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் 2 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா தண்ணி சுண்டோன்னு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான முளைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி.
அடுத்து சிறுகீரை பொரியல். சிறுகீரை பொரியல் நான் ஷார்ட்ஸில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன். அது நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. கீரையை வந்து கழுவிட்டு அரிஞ்சிட்டு கழுவலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த கீரை வந்து எங்கள் மாமியார் இப்படி தான் செய்வாங்க, அரிஞ்சிட்டு தான் கட் பண்ணுவாங்க. இதில் நிறைய களிமண் இருக்கும், அதுக்காக அரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசி எடுப்பாங்க. கீரை பொரியல் பண்ணும்போது இலையை மட்டும் எடுத்து தண்டை தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி தண்டோடு சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சத்தானதும் கூட. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். 4 வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். உப்பு 1 ஸ்பூன் போட்டு கீரையை அப்படியே சேர்த்துக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா இந்த கீரை வலுவலுன்னு ஆயிடும். மூடி வச்சு மூடி வச்சு எடுங்க. 2 நிமிஷம் போல் மூடி வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. அதிலே நல்லா சுண்டி நல்லா ட்ரை ஆகி வரட்டும். ஓரளவுக்கு ட்ரை ஆனோடனே பாசி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதோடு கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து போட்டோம் அப்படின்னா கீரை சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கீரை பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த ஹெல்த்தியான 6 வகையான கீரை ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you.